சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நேத்தைக்கு திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் தமிழகம் முழுக்க சிவாலயங்கள்ல கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. சிதம்பரம் பொற்சபையிலையும் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு காலையில சிதம்பரம் நடராஜர் கோயில்ல மேலே ஏறி அந்த சிற்சபையில ஏறி உள்ள கருவறைக்குள்ள போய் அந்த நடராஜ பெருமானுடைய கருவறைக்குள்ள போய் ஒருத்தன் நின்றுக்கிட்டு கருப்பு பேண்ட்டு கருப்பு சட்டை போட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு அங்க நின்றுட்டு ரொம்ப அசிங்கமாலாம் பேசி நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு வச்சிருந்த பாலை எடுத்து தாமேல ஊத்திக்கிட்டு அங்க இருந்த அபிஷேக பொருட்கள் எல்லாம் தட்டி விட்டு காலில் மிதிச்சு ரொம்ப அசிங்கமா பேசி அட்டூழியம் பண்ணிருக்கான். எவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணிருக்கான். கோயிலுக்குள்ள நுழைஞ்சு போய் உட்கார்ந்துக்கிட்டு கேவலமா பேசி மிருகத்தனமா நடந்திருக்கான். அவங்க அவனை தடுக்க போன ஒரு தீட்சிதரையும் அந்த காவலாளி கண்ணன்கிறவரையும் தாக்கி அவங்களெல்லாம் அடிச்சு கீழே தள்ளி அவங்களை காயப்படுத்தி இன்னைக்கு அவங்க ஆஸ்பத்திரியில இருக்காங்க. கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள நுழைஞ்சு இவ்வளவு அட்டூழியம் பண்ணி பாலெல்லாம் காலில் மிதிச்சு தட்டி வேணும்னே இந்துக்களினுடைய மத நம்பிக்கையை இழிவுபடுத்தணும், கொச்சப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே ஒருத்தன் போய் மேலே ஏறி கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை போட்டுட்டு அட்டூழியம் பண்ணியிருக்கான். அவன் இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க, அவன் வந்து அரியலூர் மாவட்டம் செந்தூரையை சேர்ந்தவன், அவனுக்கு வந்து மனநிலை சரியில்லை, அவன் காலேஜ் எல்லாம் முடிச்சிருக்கானா, யூனிவர்சிட்டியில போய் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில காலேஜ் டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கானா, ஆனா அவனுக்கு மனநிலை சரியில்லையா. என்ன அநியாயம்! இப்படி லூசுகள்லாம் வந்து கோயிலை பக்கம் தான் வருமா? ஏன் மத்த வழிபாட்டு தலத்தை பத்தி எந்த லூசுமே போக மாட்டேங்க? எல்லா மெண்டல்களும் இங்கதான் வருது. நாத்திக மெண்டல்கள், தீக்கா மெண்டல்கள், எல்லா மெண்டல்களும் ஏன் கோயிலை நோக்கி வராங்க? அப்ப இது வந்து திட்டமிட்ட சதியா? யோசிச்சு பாருங்க. அவன் லூசுங்க, லூசு எப்படிங்க வந்து அழகா கருப்பு பேண்ட் போட்டு கருப்பு சட்டை போட்டுட்டு லூசு இப்படி எல்லாம் வருமா? லூசுனா நீ சட்டை கிழிச்சிட்டால அம்மனமா ரோட்ல அலைய வேண்டியதான் நாய. கோயிலுக்குள்ள வந்துட்டு கருவறையில நின்றுட்டு சாமியை இழிவுபடுத்துற அத்தனை இந்துக்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமே, மனசாட்சி வேண்டாமா? சாமி, நம்ம சாமி கும்பிடுவாங்க, நம்ம சாமியை போய் ஒருத்தன் வந்து ஏறி நின்று இது பண்ணுதான். அவன் கேட்டா இப்ப லூசுன்னு காவல்துறை ஒரு கதையை கேட்டது. தமிழ்நாட்டுல இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதே பெரம்பலூர் மாவட்டத்துல சிறுவாச்சி மதுரகாளியம்மன் கோயிலினுடைய அந்த உப கோயில், அந்த கோயில் 65 சிலையை உடைச்சாங்க. 65 சிலையை உடைச்சவன கடைசியில லூசுன்ட்டான், மனநல பாதிக்கப்பட்டவன் மென்டல்ன்ட்டான். எப்ப இது எல்லாமே திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நடந்ததை சொல்றேன். மதுரையில குதிரை சாரி குளம், அங்க ஒரு கோயில்ல போய் 10 சிலையை உடைச்சிருக்காங்க. நம்ம இந்து கோயில்ல போய் 10 சிலையை உடைச்சிருக்கான். கேட்டா அவனை பிடிச்சிட்டு அவனை வந்து மெண்டல் அப்படின்ட்டானுங்க. விராலிமலை கோயில், விராலிமலையினுடைய முருகன் கோயில், அங்க இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் ஒருத்தன் உடைச்சு சேதப்படுத்திட்டு போயிட்டான். கேட்டா அவனையும் மெண்டல்ட்டானுங்க இந்த திமுக ஆட்சியில. அதே போல திருப்பூர்ல மங்களம் ரோட்ல அவன் ஒருத்தன் போய் உள்ள கோயிலுக்குள்ள உட்காந்துட்டு அஜ்மல் கான்கிறவன் அவன் அல்லாஹ் அக்பர்னு தொழுகை நடத்துறான். கேட்டா அவன் போதையில இருந்தாங்க. பெரம்பலூர்ல ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல போய் உள்ள முருகர் சிலை உட்பட 4 சிலையை அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க இந்த திமுக ஆட்சியில. கேட்டா அவனையும் மெண்டல்ட்டான். செங்கல்பட்டுல காசி விஸ்வநாதர் கோயில்ல ஆருத்ரா முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே போன தடவை வந்து அங்க உள்ள போய் சிலையை எரிச்சுட்டான். கோயில்ல இருந்த சிலைகள் அங்க இது பொருட்களை எல்லாம் எரிச்சிருக்கான். கேட்டா அவனை மெண்டல்ட்டான்.
அவினாசி லிங்கேஸ்வரர் கோயில்ல போய் 63 நாயன்மார்களுடைய சிலைகளை உடைச்சு சேதப்படுத்தினான். கேட்ட அவனையும் மெண்டல்ட்டான். இதெல்லாம் நான் சொல்றது எல்லாமே திமுக ஆட்சியில இப்ப இந்த 4 வருஷத்துல நடந்தது. எல்லா மெண்டல்களும், எல்லா பகுத்தறிவு மெண்டல்களும், எல்லா நாத்திக மெண்டல்களும் கோயிலுக்குள்ளதான் வரான். என்ன அட்டூழியம்? அப்ப இதுல ஏதாவது திட்டமிட்டு சதி நடக்குதா? வேணும்னே பண்ணிட்டு இவனை மெண்டல் சொல்றானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டுட்டு இந்த நாய் உள்ள வந்து நின்னுட்டு அவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்கான். அவனை போலீஸ் வந்து அவன் வீட்டுல கொண்டு போய் இவன் பையன் மெண்டலு, இந்த மெண்டலை வீட்டுக்குள்ள மெண்டல்லாம் நீ போய் ஆஸ்பத்திரியில சேரு, வெளுத்த ஆஸ்பத்திரியில கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் சேருங்க, 10 வருஷத்துக்கு வெளியில விடாத. கோயிலுக்குள்ள வந்து சிலை உடைச்சவன், கோயிலுக்குள்ள வந்து அட்டூழியம் பண்றவன், அக்கிரமம் பண்றவன் எல்லாத்தையும் மெண்டல் மெண்டல் சொல்லி தப்பி விட்டுலாமா? இதே நிலைமை நாளைக்கு என்ன ஆகும்? இப்படி மெண்டல் சொல்லிட்டாங்க, நாளைக்கு ஒரு முதலமைச்சர் வராரு வைங்க, அவர் யாராவது ஒருத்தன் அநாகரிகமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்ட அவன் மெண்டல்னு ஒருத்தன் சர்டிபிகேட் கொடுத்தானா விட்டுருவீங்களா? முதலமைச்சருக்கு ஒண்ணு பண்ணாலே விட மாட்டீங்களா? எங்க கடவுளுக்கு கோயிலுக்குள்ள போய் உட்காந்துட்டு அட்டூழியம் பண்றான் அவ்வளவு பேரும், சிலையை உடைக்கிறவன், திருடுறவன், அட்டூழியம் பண்றவன், அக்கிரமம் பண்றவன் அத்தனை பேரையும் மெண்டல் மெண்டல் இந்த அரசாங்கம் விடுதுன்னா இது திட்டமிட்ட சதி. அந்த அரசாங்கமே அதை ஊக்குவிக்கிறதா? நீ போய் இது ஒரு டீம் இயங்குதா? நீ போய் வந்து கோயிலுக்குள்ள போய் அட்டூழியம் பண்ணு, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ள போய் பாலை தட்டி விடு, கருவறைக்குள்ள போய் உட்காந்து அசிங்கம் பண்ணு, உனக்கு மென்டல்னு சர்டிபிகேட் வாங்கிக்க, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பாருங்க. இப்ப இந்த இதுலயும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட். இன்னைக்கு சர்டிபிகேட் வாங்குறதுலாம் ஒரு பெரிய விஷயமா? எங்களுக்கு தெரியாத சர்டிபிகேட் வாங்கிக்கு ஊர்ல எத்தனை பேருக்கு சர்டிபிகேட்? காவல்துறை கண்ணியமாக நடக்கணும். உண்மையிலே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்துக்கள் பார்த்துட்டு பொறுமையா இருக்கான்னா ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், இந்த மெண்டலை ஃபுல்லா அடிச்சு மண்டை உடைக்க தான் பண்ணுவான். அவ்வளவு பேர் மெண்டல் ஆயிடுவான் பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாத்திகம் அவ்வளவு பேர் மெண்டல் அலைய விட்டுருவான் பாத்துக்கோங்க. இது நல்ல விஷயம் இல்ல. கோயில் என்னங்க, கோயிலுக்குள்ள போய் உட்காந்துட்டு ஒருத்தன் உட்காந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருப்பான். நான் வணங்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், அராஜகம் பண்ணிட்டு இருக்கான். அவனை மெண்டல்னு ரொம்ப சாதாரணமா விட்டுட்டு போயிருவீங்களா? நான் கேட்கிறேன், ஏன் மெண்டல்கள்லாம் ஏன் வந்து சர்ச்சுக்குள்ள போக மாட்டேங்காங்க? மெண்டல்கள்லாம் ஏன் பள்ளிவாசலுக்குள்ள போக மாட்டேங்காங்க? மெண்டல்கள்லாம் ஏன் ஈவேரா சிலையை நோக்கி போக மாட்டேங்காங்க? ஏன் மெண்டல்கள்லாம் ஸ்டாலின் வீட்டை நோக்கி போக மாட்டேங்காங்க? ஏன் மெண்டல்கள்லாம் உதயநிதி வீட்டை நோக்கி போக மாட்டேங்காங்க? மெண்டல் எல்லாம் கோயிலை நோக்கி தான் வருவானா? அப்ப இது திட்டமிட்ட சதியா? வேணும்னே இவங்க ஒரு 4-5 பேரை ட்ரெயின் பண்ணி விட்டு, நீ போய் அடி, நீ போய் அசிங்கப்படுத்து, நீ போய் சிலையை உட, இது நம்ம கவர்மெண்ட், இது திக கவர்மெண்ட் தானே, கடவுள் மறுப்பு கவர்மெண்ட் தானே. அப்ப அந்த நீ போய் பண்ணு, நான் பாத்துடுறேன், நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிற தைரியமா? இந்த தைரியத்தை அரசாங்கம் கொடுக்காங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு மக்கள் மத்தியில் வருது. இதெல்லாம் திட்டமிட்ட சதியாக தெரியும். மக்கள் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பான், பார்த்துக்கிட்டே இருங்க. இதெல்லாம் யார் பண்றாங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். யார் இதுக்கு பின்னணியில இருக்காங்கிறதும் மக்களுக்கு தெரியும். யார் தூண்டி விடுறாங்கிறதுக்கு மக்கள் இருக்கும். இந்த கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் இருக்கிற தைரியத்துல இந்த மெண்டல்கள்லாம் பண்ணான்னா இவன் எவன் பண்ண வைக்கணும் அவனை மக்கள், சிவபக்தர்கள், சிவபெருமானும் முருகப்பெருமானும் மெண்டலாக்கின்னு ஒரு வருஷத்துல ரோட்ல அலைய விடுவான் பாத்தவங்க. எச்சரிக்கிறேன், இந்துக்கள் ரொம்ப பொறுமையா இருக்கான்னு நினைக்காங்க. எல்லா கோயிலுக்குள்ளயும் போய் அத்தனை அட்டுழியம் பண்ணிட்டு மெண்டல் மெண்டலா மெண்டலை கொண்டு போய் அடைச்சுவீங்க.
மெண்டலை கொண்டு போய் உள்ள இல்ல கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் சேருங்க, ஆஸ்பத்திரியில போயிட்டு இது பண்ணுங்க. இந்த மாதிரி மெண்டல் எல்லாம் ரோட்ல அலையக்கூடாது. எல்லா தப்பு பண்றவங்க மெண்டல் சர்டிபிகேட் கொடுத்து காப்பாற்ற பாக்குது அந்த அரசாங்கம். எச்சரிக்கை சொல்றேன், ரொம்ப இந்துக்கள் ரொம்ப பொறுமையா இருக்காங்கன்னு தொடர்ந்து நடந்தது என்று சொன்னால் இந்துக்கள் கொதித்தெழுவார். இந்துக்களுக்கு உணர்வணுங்க. மெண்டல்னா ஒருத்தன் நல்ல டிஷர்ட் போட்டு பேண்ட் போட்டு கருப்பு சட்டை போட்டு இருக்கான், நம்மாலே அது மெண்டல்ங்காங்க. போலீஸ் சொல்லுது. கேட்கிறவன் அவன் மெண்டலா இல்ல நாங்க கேட்கிறவன் மெண்டலா? கேட்கிற சிவபக்தர்கள்லாம் மெண்டலா? இந்துக்கள்லாம் மெண்டலா? பண்ணுனவன் மெண்டலா? நாங்க மெண்டலா? அரசாங்கமும் காவல்துறையும் சொல்ல பார்த்தா இந்துக்களும் மெண்டலாக்குற மாதிரி இருக்கு. இந்துக்கள் மெண்டல் கிடையாது. யாருக்கு எப்ப ஆப்படிக்கணுமோ அப்ப ஆப்படிப்பான். அப்ப இந்த விஷயம் எவனெல்லாம் செஞ்சானோ அவனாம் உண்மையிலே மெண்டலாக அலைவான். எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.